Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோபு 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். என் சிநேகிதரால் நான் நிந்திக்கப்பட்டு தேவனை நோக்கி பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார். யோபு 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். என் சிநேகிதரால் நான் நிந்திக்கப்பட்டு தேவனை நோக்கி பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று யோபு சொல்கிறார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி வாழ்கிறவன் தான் யோபு என்று அவனோடு கூட பழகிய அவனுடைய சிநேகிதர்களுக்கு நன்கு தெரியும். அதாவது யோபு மிகுந்த செல்வாக்கோடு செல்வத்தோடு வாழ்ந்தபோது அவனோடு கூட வாழ்ந்தவர்கள் தான் இந்த சிநேகிதர்கள். இதே போல இந்த யோபு மிகவும் நல்லவன், கடவுளுக்கு பயந்தவன் என்பதும் அவர்களுக்கு நன்கு தெரியும். இப்போது யோபு கஷ்டப்படுகிறான், வேதனைப்படுகிறான், துக்கப்படுகிறான் என்று அறிந்தபோது யோபுவிடம் பழகியவர்கள், அவனால் நன்மையை பெற்றவர்கள், அவனிடம் வாங்கி புசித்தவர்கள் இப்போது யோபுவை நிந்திக்கிறார்கள். ஏற்கனவே தான் எல்லாவற்றையும் இழந்து துக்கத்தில் வேதனையில் இருக்கும்போது தன்னால் நன்மையை பெற்று தன் உடன் இருந்த சிநேகிதர்களே தன்னை நிந்திக்கிறார்களே என்று யோபுவுக்கு கோபம் வரவில்லை. நமக்கு இருக்கிறவைகளில், கர்த்தர் நமக்கு கொடுத்தவைகளில், அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தில் நாம் குறையும் போது, இழக்கும் போது, நாம் அறியாதவர்களை விட நம்மை நன்கு அறிந்தவர்களும் நம்மோடு இருந்தவர்களும் தான் நம்மை நிந்திப்பார்கள், தூசிப்பார்கள், வெறுப்பார்கள், தள்ளி வைப்பார்கள், ஏன் துரத்தி விடுவார்கள். ஆனால் யோபு தேவனை அறிந்து தேவனுக்கு பயந்து உத்தமனாய் வாழ்ந்ததால் தன் சிநேகிதர்களுடன் கோபப்பட்டு சண்டையிட்டு பயனில்லை. காரணம், தனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தவர் கர்த்தர். இவர்களிடம் பேசி பதில் கொடுத்து பயனில்லை என்று அறிந்திருந்ததால் தான் இவர்கள் என்னை நிந்திப்பதை நான் என் தேவனை நோக்கி பிரார்த்திப்பேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருள்வார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உறுதியாக இருந்தார். எனவே யோபுவின் விசுவாசத்தின்படி நம்பிக்கையின்படி அவரின் பிரார்த்தனையை கர்த்தர் கேட்டு அவருக்கு மறு உத்தரவு அருளினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் கர்த்தரை அறிந்தவர்கள்தான், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்தான், அவருக்கு பயந்து வாழ்கிறவர்கள்தான். ஆனால் நம்மோடு இருந்தவர்கள், நம்மால் நன்மையை பெற்றவர்கள், நம் உறவினர்கள், சிநேகிதர்கள் நம்மை நிந்திக்கும் போது நாம் பதில் செய்கிறோமா? சண்டை போடுகிறோமா? பிறரிடம் சென்று முறையிடுகிறோமா? யாரிடம் முறையிடுகிறோம்? தேவனுக்கு பயந்து விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உறுதியாய் வாழ்கிற நாம் யோபுவை போல நாம் பிறரால் நிந்திக்கப்படும் போது அதை நம் கர்த்தரிடத்தில் தெரிவித்தோமானால் அவர் அதை கேட்டு நமக்கும் மறு உத்தரவு கொடுத்து அவர்கள் கண்கள் காணும்படியாகவே நம்மையும் இரட்டிப்பான நன்மைகளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பி நம்மை நிந்தித்தவர்களும் நம்மை தேடி வரும்படி ஆசீர்வதிப்பார். எனவே இந்த வேளையில் நம்முடைய எண்ணங்களையும் தேவைகளையும் விருப்பங்களையும் கர்த்தரிடத்தில் தெரிவிப்போம். அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களோடு கூட இருந்தவர்கள், எங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எங்களை தூசிக்கும் போதும், எங்களை நிந்திக்கும் போதும், எங்களை விட்டு போகும் போதும் எங்களுக்கு ஏற்படுகின்ற மனவேதனைகளை, மனக்கசப்புகளை, கவலைகளை மனிதர்களிடத்தில் தெரிவிக்காமல் உம்மை நோக்கி பிரார்த்தனை செய்ய, விண்ணப்பம் செய்ய, வேண்டுதல் செய்ய, எங்களுடைய இருதயத்தை உமக்கு நேராக உயர்த்த தேவரீர் எங்களுக்கு தயவும் கிருபையும் செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் உம்மை நோக்கி ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பத்திற்கும் வேண்டுதல்களுக்கும் கர்த்தாவே நீர் மறு உத்தரவு அருளச் செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.